எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். பொதுவாக சித்த வைத்தியத்தில் சொல்லுவாங்க, அறுசுவை உணவையும் தினமும் சேர்த்துக்கணும் அப்படிம்பாங்க. அதில் இனிப்பு அப்படிங்கிறது பொதுவாக நம்ம காஃபி டீ குடிக்கிறப்ப அது சேர்ந்துடும். மீதி இருக்கிற அஞ்சு சுவையும் நம்ம தினமும் உணவில் எப்படி சேர்த்துக்கலாங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மசாலா நீர்மோர் அப்படின்னு சொல்லி அதில் நாலு விதமான சுவை. கசப்புக்கு நம்ம தினமுமே சாப்பாட்டில் எப்படி சேர்த்து சாப்பிட்லாம் அப்படிங்கிறதான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இந்த மசாலா நீர்மோர் அப்படிங்கிறது இந்த கோடை காலத்தில் அவசியம் எல்லாரும் குடிக்க வேண்டிய ஒரு மசாலா நீர்மோர். ஹேர் லாஸ் ரொம்ப அதிக அளவு இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால் அவசியம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. இந்த ஐந்து விதமான சுவையையும் நம்ம உணவில் எப்படி சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
முதல்ல இந்த துவர்ப்பு சுவையை நம்ம சாப்பாட்டில் எப்படி சேர்த்துக்கலான்னு பார்க்கறதுக்கு நெல்லிக்காய் தான் இன்றைக்கி சேர்த்துக்க போகிறோம். வாழைப்பூ நெல்லிக்காயில் தான் துவர்ப்பு தன்மை இருக்குது. தினமும் வாழைப்பூ சாப்பிட்றது எல்லாராலையும் முடியாது. நெல்லிக்காய் ரொம்ப சுலபமாக நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். அடுத்தது இஞ்சி. இஞ்சியும் பிபியை கண்ட்ரோல் பண்ணும். கொஞ்சமாக நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா சேர்க்க போகிறோம். அடுத்தது கருவேப்பிலை, அதுவும் நார்ச்சத்து ஜாஸ்தி, முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் கொத்தமல்லி, விட்டமின் சி இருக்குது எலுமிச்சம்பழத்தில், அதுவும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது கூட ஒரு கப்பு தயிர். தயிரை சாப்பிட்றத விட பால் சாப்பிட்றத விட மோர் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்கிறாங்க. அது வெயில் காலத்தில் நிறைய மோர் குடிக்கலாம். நம்ம இந்த பாட்டில் ஜூஸ் குடிக்கிறத விட மோராக நம்ம குடிக்கிறது ரொம்ப நல்லது. அது கூட இந்த துவர்ப்பு தன்மையான நெல்லிக்காவை எப்படி சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நீர்மோர், நெல்லிக்காய் சேர்த்த நீர்மோர். இதுக்கு தினமுமே நெல்லிக்காய் நம்ம கடையில் போய் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணால் நாலு நாளில் உங்களுக்கு ஒரு மாதிரி கருப்பாயிடும். அதுக்கு பதிலாக பாருங்கள், நான் வீட்லேயே நீர் நெல்லிக்கான்னு போட்டு வச்சுப்பேன். இது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இதில் நிறைய ரெசிபீஸும் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நீர் நெல்லிக்காவை எடுத்துட்டா நினச்ச நேரத்தில் நம்ம இந்த நீர்மோர் நெல்லிக்காய் வச்சு செஞ்சுடலாம். பச்சை நெல்லிக்காய் தான் வேணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இதுவும் ரொம்ப அளவு நம்ம அடுப்பில், அதாவது கொதிக்க வச்சு பதப்படுத்தலை, லேசாக வெந்நீரில் உப்பு போட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம். ஒரு வருஷம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா வீணாக போகாது. அந்த மாதிரி நெல்லிக்காய் எடுத்துட்டுருக்கேன். அதே போல் இந்த உப்பு நீர், நெல்லிக்காவை ஊற வச்சுருக்கிற அந்த உப்பு நீரையும் நம்ம எடுத்துக்க போகிறோம். தண்ணிக்கு பதிலாக உப்பு சேர்க்காமலேயே அந்த உப்பு நீர் சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நெல்லிக்காய் உள்ளே இருக்கிற அந்த சீடெல்லாம் எடுத்துடலாம். ஒரே ஒரு நெல்லிக்காய் மூணு பேருக்கு இது தாராளம். ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய்னு எடுத்துனா ரெண்டு பல் எடுத்துட்டாலே நமக்கு தேவையான சத்துக்கள் கிடச்சிடுது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற எல்லா பொருட்களையும் சேர்க்குறோம். பொதுவாக பாருங்கள், இந்த ஹேர் ஆயில் அப்படின்னா நெல்லிக்காய், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நம்ம காய்ச்சி தலைக்கு எண்ணெய் தேய்ச்சிப்போம், ஹேர் ஆயில் தயார் பண்ணுவோம். அப்படியே நம்ம இதை உடம்புக்கும் சேர்த்துக்கிறப்ப முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது.
எல்லா சத்துக்களுமே உங்களுக்கு இந்த நெல்லிக்காயில் இருக்குது. அப்படிங்கிறப்ப இது எவ்வளோ சுலபமாக தினமுமே நம்ம உடம்புல உடம்புல சேர்த்துக்கலான்னு பார்த்துக்கோங்க. இந்த உப்பு நீர் எடுத்துக்கிறேன் பாருங்கள், தேவையான அளவுக்கு எடுத்துப்போம். நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போடல அப்படின்னா திரும்பவும் உப்பு சேர்க்காம அந்த உப்பு தண்ணியே எடுத்துப்போம். பெரிய ஜாராக எடுத்துக்கோங்க, இல்லைன்னா தயிர் சேர்க்குறப்ப தெறிக்கும் உங்களுக்கு. பாருங்கள், எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். எல்லாமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலத்தில் செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். பாருங்கள், அரைச்சிட்டேன். வடிகட்டில் இப்போ கொஞ்சம் உப்பு போடலைங்கிறனால இன்னும் கொஞ்சம் உப்பு நீர் சேர்த்துருக்கேன் பாருங்கள். அப்படியே நம்ம குடிக்கிறது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ வீட்டில் இருந்தால் இந்த மாதிரி குடிக்கலாம். இல்லை ஆஃபீஸ் போகிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு, காலேஜ் போகிறவங்களுக்கு, யாருக்கு ஏதாவது சத்து குறைபாடுகள் இருக்கோ அவங்களுக்கும் எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சும் நல்லா கூல் பண்ணி சில்லுன்னு குடிக்கலாம். இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இந்த பாருங்கள், நான் ஒரு சில்வர் கண்டெய்னர் வாங்கியிருக்கேன். பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ரொம்ப ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கண் குறைபாடு இருக்கும், நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும், இல்லை முடி கொட்டுறதுக்கு மத்தியான நேரங்களில் இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா இந்த மாதிரி கையில் நீங்கள் கொடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா லஞ்சு கூட அவங்க தேவையான நேரத்தில் உங்களுக்கு குடிப்பாங்க. தண்ணி தாகம் அடிக்காது. நம்ம வந்து ரொம்ப தண்ணி தாகம் அடிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கேஸ் உள்ள இந்த ப்ரிசர்வேட்டிவ் ஜூஸை குடிக்கிறத விட இது சேர்க்கலாம். பாருங்கள், இதில் சுகர் கிடையாது. பழ ஜூஸில் கூட நம்ம ஏதாவது வந்து வெல்லமோ சுகரோ சேர்ப்போம். ஆனால் ஸ்வீட் எதுவும் சேர்க்காம துருப்புத்தன்மையோட ஒரு நீர்மோர் தயார். இப்போ பாருங்கள், இதை நான் செஞ்சு காமிச்சேன் இல்லையா? தினமுமே நம்ம பச்சை மிளகாய், இஞ்சிக்கு தோல் எடுக்கிறது, கருவேப்பிலை ஆயிறது, கொத்தமல்லி எடுத்து நம்ம டெய்லி ஜூஸ் போடுறத விட, அது வேலைக்கு போகிறவங்களாகட்டும் இல்லை வேலைக்கு போகிறவங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறீங்கன்னா காத்தால இதெல்லாம் ரெடி பண்ணுறது ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் செய்ய மாட்டோம். இதுக்கு ரொம்ப சுலபமாக எல்லாத்தையுமே எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு வாரம் வரைக்கும் நம்ம டக்குன்னு கலந்து குடிக்கலாங்கிறதான் பார்க்க போகிறோம். அஞ்சு நெல்லிக்காயை துருவி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரெண்டு எலுமிச்சம்பழம், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பச்சை மிளகா. நான் எப்படி காமிச்சேனோ அதை கொஞ்சம் அதிக அளவில் எடுத்துக்கிறேன். இதை ஜூஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம ஒரு மோரை மட்டும் நம்ம கடைஞ்சிட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு இந்த ஜூஸை கலந்துட்டா நீங்கள் செய்யறதும் சுலபம். தினமுமே தவறாமல் குடிக்கிறதுக்கு தான் நான் இந்த டிப்ஸு காமிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு நாள் செஞ்சால் நம்ம பத்தாது, இதை தொடர்ந்து நம்ம சாப்பிட்ணும் அப்படிங்கிறப்ப அதுக்காக தான் இந்த டிப்ஸு சொல்கிறேன். கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நான் இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம மிக்சியில் கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். கையோடவே நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு எலுமிச்சம்பழம், இது கிட்டத்தட்ட ஏழு லிட்ரு நம்ம நீர்மோர் தயார் பண்ணுற அளவுக்கு நான் காமிச்சுட்டு இருக்கேன். இப்போ நைஸாக அரைச்சி வடிகட்டிக்கிறேன். ஆக்சுவலாக வடிகட்டாமல் தான் இதை நான் குடிக்கணும்னு முதல்ல காமிச்சேன். யங்ஸ்டர்ஸ்க்கு இது மாதிரி குடிக்கிறப்ப திப்பி திப்பியாக இருந்தால் பிடிக்கிறது இல்லை. அவங்கள எப்படியாவது நம்ம சாப்பிட வைக்கணும் இதெல்லாம் அப்படிங்கிறப்ப நல்லா நைஸாக ரெண்டு முறை நான் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வடிகட்டிட்டு முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கம்மியாக அந்த திப்பியை எடுக்கிறதுக்கு நம்ம பார்க்கணும். இந்த வடிகட்டி வச்சதை நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு வாரம் வரைக்கும் நம்ம இதை உபயோகப்படுத்தலாம். நமக்கு தேவையான அளவுக்கு இந்த ஜூஸையும் எடுத்து தயிரை நல்லா தண்ணி விட்டு கலக்குனா நம்ம தினமுமே இந்த நீர்மோரை செஞ்சு குடிக்கலாம். ஒரு நாள் கூட நம்ம தவறாமல் அந்த துவர்ப்பு தன்மையோடு சேர்த்து அந்த நீர்மோரை குடிக்கலாம். ஆரோக்கியம் எல்லாருக்கும் மேம்படும். முடி வளர்ச்சிக்கு திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் எந்த ஹேர் ஆயில் தடவினாலும் சரி, இதை கண்டினியூஸாக தொடர்ந்து ஒரு மூணு மாதமாவது நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வெயில் காலத்தில் ஐஸ் க்யூப் போட்டு கூட சில்லுன்னு குடிக்கலாம். எந்த ஒரு கண்டெய்னரில் கொடுக்கக்கூடிய ஜூஸ் தேவையே இல்லை. இளநீ போய் வாங்கணுன்னா கூட ஒரு ஐம்பது ரூபாய் இல்லாமல் நம்ம வாங்க முடியாது. வெளியே போய் இதுக்காக வாங்கிட்டு வரணும். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு நெல்லிக்காய் சேர்த்த நீர்மோர் தயார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அறுசுவையில் ஐந்து சுவை ரொம்ப முக்கியம்னு இப்போ நம்ம அந்த நீர் மோர் பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா சுண்டக்காய். சுண்டைக்காயில் அந்த கசப்பு தன்மை இருக்குது. தினமுமே நம்ம பாவக்காய் சாப்பிட்றது முடியாத காரியம். ஆனால் இந்த சுண்டக்காய் அப்படிங்கிறது நம்ம காஞ்சதுக்கப்புறமும் நம்ம எடுத்து உபயோகப்படுத்தலாம் தாராளமாக. பச்சை சுண்டைக்காய் எல்லாருக்கும் தினமும் கிடைக்காது. அதனால் இந்த சுண்டை வத்தல்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதை நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. முக்கியமாக இதை வந்து நம்ம வறுக்கணும். அதை வந்து நெய்யில் தான் வறுக்கணும். ஆயில் எதுலேயும் வறுக்காதீங்க. நெய்யும் உடம்புக்கு நல்லது. ஒரு நாளைக்கு ஒரு மில்லி நெய்யாவது நம்ம சேர்த்துக்கணும் சாப்பாட்டிலன்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு நாலு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். எடுத்துண்ட அளவில் இருக்க சுண்டைக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கலாம். ஏன்னா அதிகமாக நெய் விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சுண்டைக்காயை எடுத்து நான் வதக்கிக்கிறேன். நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் உண்டு, நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி, இதுலேயும் விட்டமின் சி உண்டு, மலச்சிக்கலை போக்குது. அதனால் உங்களுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் இருந்தாலே எந்த நோயும் வராது. அது மாதிரி கணையத்தை ரொம்ப பாதுகாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிகிட்டே போகலாம் அந்த சுண்டைக்காயோடைய மருத்துவ பலன்களை. கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டுன்னு வரேன் பாருங்கள். ஒரு வாரத்துக்கு நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம பொரிச்சு வச்சுக்கலாம். ரொம்ப ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு வாரத்துக்கு எவ்வளோ நம்ம யூஸ் பண்ணுவோமோ அதை யூஸ் பண்ணலாம். அப்படியே இப்போ நம்ம பொரிச்சதை நிறைய பேர் நான் அந்த காலத்தில் பாட்டிகள்லாம் பார்த்துருக்கேன், நாலு சுண்டைக்காய் எடுத்து சுடுசாதத்தில் நெய் விட்டு சாப்பிடுவாங்க. அதை இன்னும் ரொம்ப சௌரியமாக சாப்பிட்ற மாதிரி சொல்லி கொடுக்குறேன். இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த நெய்யில் வறுத்த சுண்டைக்காயை மிக்சி ஜாரில் போட்டுண்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. ஏன்னா சுண்டை வத்தலில் அந்த அளவுக்கு உப்பு இருக்காது. நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறது நல்லது. அளவுக்கு அதிகமாக வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை கொர கொரப்பாக நம்ம இப்போ மிக்சியில் பொடி பண்ணி வந்துடலாம். பாருங்கள், சூடான சாதம், அந்த சுண்டைக்காய் வறுத்த அந்த நெய்யவே ஒரு மில்லி சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. இது வந்து நான் ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இப்போ நான் சாதம் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு பாருங்கள், ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து சுண்டைக்காய் தான் அதில் இருக்கும். அந்த அளவு சேர்த்தாலே உங்களுக்கு உடம்புக்கு உண்டான அத்தனை சத்துக்களும் இதில் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் இந்த மாதிரி சாதம் வடிச்சிட்டு இந்த சுண்டைக்காய் இது மாதிரி வறுத்து வச்சுட்டு சின்ன டப்பாவில் கொடுத்து பாருங்கள். யங்ஸ்டர்ஸ் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நாள் ஆக ஆக அவங்களுக்கு இதெல்லாம் பழக்கப்படுத்தினோம்னா எந்த ஒரு வியாதியும் வராது. நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் லட்சக்கணக்காக செலவு பண்ணணுன்றது கிடையாது. உணவே மருந்து அப்படிங்கிறப்ப இந்த சுண்டக்காய் எல்லா கடைகள்லையும் எல்லா நாடுகள்லையுமே நமக்கு இந்தியன் ஸ்டோர்ஸ்லாம் கிடைக்கும், வெளிநாட்டில் கூட. அதனால் அவசியம் இந்த மாதிரி சுண்டக்காய் வாங்கின்னு வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நெய்யில் பொரித்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் உடல்நிலையில் நல்ல மாற்றங்கள் தெரியறத நீங்கள் பார்ப்பீங்க. வீவர்ஸ் பாருங்கள், ஒரு நாளில் நம்ம அறுசுவையில் அஞ்சு சுவையும் எப்படி நம்ம உடம்புல சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டீட்டெயில்டாக வீடியோ காமிச்சிட்டேன். முடி உதிர்வு இருக்கிறவங்க இந்த கோடை காலத்தில் எல்லாருமே இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் சுண்டக்காவும் நம்ம சாப்பாட்டில் தினமும் சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணும். அவசியம் ரெண்டுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.